உரிமைகளை மீட்க நம்முடைய கழகத் தலைவருடைய குரல். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், ஆட்சி பொறுப்பு இல்லாத காலத்தில் பொறுப்பிலே இல்லையே என்கின்ற எந்த ஒரு சிஞ்சிட்டும் கவலை இல்லாமல் தமிழக மக்களுடைய உரிமைகளை, தமிழக மக்களுடைய உடைமைகளை பாதுகாக்கிற இடத்துல, மொழியை பாதுகாக்கிற இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே போராடுகிற ஒரு குணத்தை பெற்ற ஒரு இயக்கம். ஆட்சியில் இருக்கிற போது நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக என்றைக்குமே நம்முடைய தலைவர், அன்பு தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் 5 முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, 6வது முறையாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலும் சரி, இந்த 6 முறை தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பு இருக்கிற காலத்திலே எல்லாம் தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலே அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு பணியாற்றுகிற இயக்கமாக, தமிழ் மொழியை வளர்ச்சியை என்றைக்குமே விட்டுத்தராத ஒரு இயக்கமாக, மத்தியிலே ஆளுகிற மோடி அரசாங்கம் எத்தனை இன்னல்கள் தந்தாலும், எத்தனை இடர்பாடுகள் தந்தாலும் நம்முடைய இயக்கத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், தமிழகத்திலே பாஜக கால் ஊன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை இடையூறுகளை தந்தாலும் கூட தமிழகத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள் அசைந்து கொடுக்காமல் தான் ஏற்றிருக்கிற கொள்கைகளை, திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக துவங்கப்பட்டதோ, சாமானிய மக்களுடைய வாழ்விற்காக, வாழ்வாதாரத்திற்காக, அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, பின்தங்கிய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக துவக்கப்பட்ட இயக்கம் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களால். அந்த வரிசையிலிருந்து என்றைக்குமே மாறாமல், தடமாறாமல் இன்று வரையிலே நம்முடைய தலைவர் அவர்கள் மத்தியிலே ஆளுகிற பாஜக அரசு எத்தனை இடர்பாடுகளை தந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்கிற ஒரு இயக்கமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் பின்னடைவு இல்லை. தோழமை இயக்கங்களை வைத்துக் கொண்டு நம்முடைய தலைவர் அவர்கள் இதையெல்லாம் இன்றைக்கு ஒரு போராட்ட களமாகவே மாற்றி இன்றைக்கு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியிலே வந்த இந்த 33 மாத காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாத சாதனைகளே இல்லை. எண்ணற்ற சாதனைகள், சொல்லியடங்காத சாதனைகள். நேற்றைக்கு சட்டமன்றத்தில் நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் உரையாற்றுகிற போது, ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து உரையாற்றுகிற போது இயக்கத்தினுடைய சாதனைகளை, 33 மாத சாதனைகளை வரிசையிட்டு சொல்லினார்கள். அப்படிப்பட்ட சாதனைகளை அவர் பேசுகிற போது இன்னொன்றை கோடிட்டு காட்டினார். இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் தமிழகத்திலே நாம் தருகிற திட்டங்கள், மக்களுக்கு தருகிற திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அண்டை மாநிலத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதை பின்பற்றி நடத்துகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏழை எளிய மாணவர்கள், பின்தங்கிய வகுப்பிலே பிறந்த மாணவர்கள், நடுத்தர வர்க்கத்திலே பிறந்த மாணவர்கள், வசதி இல்லாத மாணவ செல்வங்கள், 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கிற அந்த மாணவர்கள் எல்லாம் காலை உணவு இல்லாமல் காலையிலே பசியோடு வந்து பள்ளியிலே வருகிறார்கள். வேலைக்கு செல்கிற தாய்மார்களை அவர்களை எல்லாம் உணவு அருந்தாமல் அன்றைக்கு பள்ளிக்கு சென்று அடித்து வந்து விட்டு வேலைக்கு சென்று விடுகிறார்கள்.
ஆனால் இன்றைக்கு என்ன நிலை என்று சொன்னால், அதையெல்லாம் இன்றைக்கு கூர்ந்து கவனித்து ஆய்வு செய்கிற போது தலைவரிடத்திலே சொன்னார்களாம் அதிகாரிகள், குழந்தைகளுக்கு கண்ணொளி பாதிக்கப்படுகிறது, கண் பார்வை மங்கி இருக்கிறது, அதற்காக அவருக்கு ஊட்டச்சத்து இல்லை, சரியான உணவு இல்லை என்று அதிகாரிகள் சொல்லியதை ஏற்று, அந்த வழியை ஏற்று நம்முடைய அன்பு தலைவர், தாயுள்ளம் கொண்ட நம்முடைய தமிழகத்துடைய முதல்வர் காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு தமிழக மக்களுக்கு பரிசாக தந்திருக்கிறார்கள். அரசு பள்ளியிலே படிக்கிற ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கிற மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு அளித்திருக்கிறார்களே. இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே ஐயா கலைஞருடைய ஆட்சி காலமாக இருந்தாலும், நம்முடைய அன்பு தலைவர் தளபதியுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும், தமிழகத்திலே போடப்படுகிற திட்டங்கள் அனைத்து மாநிலங்களும் பின்பற்றுகிற திட்டங்களாக இருக்கும். தண்டை மாநிலத்திலே கூட இப்பொழுது இந்த காலை உணவு திட்டத்தை பின்பற்றி அங்கே அறிவித்திருக்கிறார்கள் பல்வேறு மாநிலங்களில். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே தமிழகத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. ஐயா கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கிற போது அவருடைய 50 ஆண்டு கால பொன்வாடு அந்த வாழ்விலே தலைவர் அவர்கள் செய்யாத சாதனைகளே இல்லை. எத்தனை பிரதம மந்திரிகளை உருவாக்கி இருக்கிறார்கள், எத்தனை இன்றைக்கு பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் இந்தியாவிற்கு அடையாளம் காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே வருகிற பாராளுமன்ற தேர்தலிலே நம்முடைய தலைவருக்கும் அதே நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியிலே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் வருங்கால பிரதமர் யார் என்பதை இன்றைக்கு கை நீட்டி சொல்லுகிற ஒரு தகுதி படைத்த தலைவராக இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் ஒரு முதன்மை முதலமைச்சராக, முதன்மை தலைவராக இருக்கிறார் யார் என்று சொன்னால் நம்முடைய அன்பு தலைவர், உலக தமிழர்களுடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தான் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு நம் முன்னே இருக்கிற நிலைப்பாடு என்ன? கழகத்துடைய முன்னோடிகள், செயல் வீரர்கள், பாகநிலை முகவர்கள், அவர்களுக்கு என்ன பணிகள் இருக்கிறது? இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை நேற்றைக்கு கூட போரூரிலே பொதுக்கூட்டம் நடத்தினார். நடத்தி பார்த்தார். என்னென்னமோ எல்லா பெண்களையும் கூட்டி வச்சு பெண்களை மட்டும் வைத்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். பேசுகிற போது ஆட்சியை பற்றி குறை சொல்கிறார். சரியான ஆட்சி இல்லை தமிழகத்தில் என்று பேசுகிறார். தமிழகம் முழுவதும் 200 தொகுதிகளை நடைப்பயணத்தை முடித்துவிட்டோம் என்று சொல்கிறார்கள். நடைப்பயணம் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் கூட நடைப்பயணம் மேற்கொண்டார்கள். திருச்செந்தூரிலே வேலை காணவில்லை என்று சொல்லி தலைவர் அவர்கள் நாடு முழுவதும் இன்றைக்கு நடைபயணம் மேற்கொண்டார்கள். ஒரு நாளைக்கு 1 கிலோமீட்டர் தான் நடக்கிறார் அண்ணாமலை. இது புரிஞ்சு வச்சுக்கணும். ஏதோ இன்றைக்கு பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுப்பதற்காக, ஏதோ பத்திரிகைகளுக்கு ஒரு தீனி கொடுப்பதற்காக, நானும் தமிழகத்திலே ஒரு தலைவனாக இருக்கிறேன் என்பதை காட்டிக் கொள்வதற்காக அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு வலம் வருகிறேன் என்று சொல்கிறார். நகர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனக்கு என்ன ஒரு நிலைப்பாடு? தமிழகத்தில் எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி செய்கிற நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களை புறந்தள்ளிவிட்டு தமிழகத்திலே வருகிற 2026 ஆட்சி அமைப்போம் என்று உறுதி சொல்கிறார். இன்றைக்கு என்ன நிலை தமிழகத்தில்? திராவிட மண் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அன்பு தலைவர் ஐயா கலைஞர் அவர்களும் உருவாக்கிய மண்.
அவர்கள் போட்ட விதைகள் தான் இன்றைக்கு முளைத்து இன்றைக்கு ஆலமரமாக வேரூன்றி இருக்கிறது. இதை அழிப்போம் என்று சொல்லுகிற பாரதிய ஜனதா கட்சி அழிந்து போவார்களே தவிர நம்மை அழிப்பதற்கு துளியளவும் இடமில்லை என்பதை நாம் எல்லாம் நிரூபித்தாக வேண்டும். அதற்காக வருகிறது தான் இந்த பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலிலே திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் நம்முடைய அன்பண்ணன் TR Balu அவர்கள் சிறப்பான முறையில் பணிகளை நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல்பாடுகளை பாராளுமன்றத்தில் இன்றைக்கு 38 எம்பிக்களை வைத்துக் கொண்டு திறம்பட பணியாற்றுகிற குழுவின் தலைவராக இருந்து கொண்டு திறம்பட பணியாற்றுகிற இடத்தில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அவரே நிற்பாரேயானாலும் கூட கழகம் யாரை கைகாட்டுகிறதோ, தலைவர் அவர்கள் யாரை கை காட்டுகிறார்களோ திறம்பட பணியாற்றி கடந்த தேர்தலை விட இன்னும் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பது நம் முன்னே வைக்கப்பட்டிருக்கிற, நமக்கு தரப்பட்டிருக்கிற கடமை. அந்த கடமையை நாம் எல்லாம் நிறைவேற்றியாக வேண்டும். தலைவருக்கு என்றைக்கும் தோள் கொடுக்கிற ஒரு தொண்டர்களாக நாம் எல்லாம் இருந்தாக வேண்டும். எந்த நிலையிலும் யாருக்கும் எதற்கும் அடிபணியாமல் இயக்கம் ஒன்றே நம்முடைய குறிக்கோள். திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்முடைய வழிகாட்டி, நமக்காக வாழுகிற தலைவர் தான் நம்முடைய தலைவர். அவருக்காக நம் உயிரை கூட கொடுப்போம் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு இது இந்த இயக்கத்தினுடைய பாராளுமன்ற தொகுதியுடைய முதல் கூட்டமாக நாம் எல்லாம் இணைத்துக் கொண்டு இன்று முதலே நாம் கழக பணிகளை, தேர்தல் பணிகளை துவங்கியாக வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.